இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு தலைப்புல அருமையான ஒரு இதை பார்க்க போறோம் இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க உண்மையிலே நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிய வரும் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நாட்டியாவ தான் பேசுவாங்க கடவுள் என ஒருவர் இருப்பின் அவர் தனி உருவத்துடன் வெளியில் வரலாமே வெளிப்படையா காட்சி அளிக்கலாமே மறைந்து இருப்பதன் மர்மம் என்ன அவரை காண மக்கள் ஏன் இவ்வளவு தொல்லைப்பட வேண்டும் துன்பப்பட வேண்டும் தொல்லைப்படும் காண முடிந்ததா முடிகிறதா யார் யாரோ எங்க எங்கேயோ கண்டதா கூறுகிறார்களே இப்போதும் சிலர் கடவுளை காண்பதாக கூறுகின்றனாரே இவர்கள் எல்லாம் என்ன கண்டனர் என்ன காண்கின கடவுள் எப்படி இருந்தாராம் இருக்கிறாராம் அவர் என்ன கூறினாராம் கூறுகிறாராம் கடவுளை காணாதவரின் கண்டவரின் தனி சிறப்பான பயனாக என்ன பெற்றனர் வர்கள் ஏதனும் பயன் பெற்றிருப்பின் காணாதவர்களும் அப்பயனை பெறும்படி கடவுள் எளிமையாக வெளிவந்து எல்லாருக்கும் காட்சி தந்து அருள் புரியலாமே இவ்வாறு செய்வதால் அவருக்கு என்ன குறைந்து போகும் கடவுள் இருப்பது உண்மையானால் அவர் எல்லாருக்கும் காட்சி தந்து அருள் புரியாது அவ்வாறு நடைபெறாத கடவுள் என ஒரு பொருள் இருப்பதாக நம்புவதற்கு இல்லை எனவே கடவுள் பெயரால் கூறப்படுவதன அனைத்துமே கட்டுக்கடையிலே மூட நம்பிக்கைகளே கடவுள் பெயரால் செய்யப்படும் செயல்கள் யாவும் வீண் முயற்சி கடவுள் பெயரால் செய்யப்படும் செலவுகள் அன்னத்தையும் வெறும் பாலே எனவே மக்கள் இனத்திற்கு இந்த வேண்டியதே இல்லை என்பதற்காக இன்னும் பலவாராக நாத்தியவாதிகள் பேசப்படுகின்றார்கள் இப்ப பாத்தீங்கன்னா கடவுள் இல்ல அப்படின்னுங்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் நாத்தியவாதம் பேசப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இப்ப ஆத்தியவாதமா கடவுள் இருக்காரு அப்படின்னுங்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும் இப்ப நாத்தியவாதம் முன்னாடி சொன்னதை எல்லாத்தையும் மறுத்துட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆத்திய கொள்கையை நிலைநாட்டி நிமிர்த்த எவ்வளவோ சப்பை கட்டு எந்து கட்டு மாவு கட்டு எல்லாம் ஆத்தியவாத கட்டப்படுகின்றன அவர்களின் வாதமாவது கடவுள் ஒரு உறுதியாக உண்டு அவரே உலகங்களையும் உயிர்களையும் படைத்தார் அவர் அருளாலேயே எல்லாம் இயங்குகின்றன அவர் இன்றி ஒரு அணு ஆசையாது கடவுளை வழிபடுவாரே புண்ணியவான்கள் அவர்களுக்கே எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அவரை வழிபடாத பாவிகள் இவர்கள் நன்மை என்று பெறுவது அரிது கடவுள் உயிர்களுக்கு உடம்பை தந்தது அவரை வழிபட்டு அவர்கள் ஆகும் அவரை வழிபடுவாரே பிறவி பெருங்கடலை நீந்து கடந்து ஈடுபடலாம் உயர்கரையை அடைய முடியும் அல்லாத பல பிரேவிகளை எடுத்து இந்த உலகத்திலே உழந்து கொண்டு கிடக்க வேண்டியதுதான் கடவுளுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை அவர் அனாதி கடவுள் எல்லாம் வல்லவர் எல்லாம் அறிந்தவர் எங்கும் நிறைந்தவர் எதிலும் நிறைந்தவர் எங்கு எது நடந்தாலும் எல்லாம் அவருக்கு தெரியும் அவர் தூணிலும் இருப்பார் திரும்பிலும் இருப்பார் ஆனால் அவரை வெளிப்படையாக எளிதில் காணவியலாது எல்லோராயம் காண இயலாது அரும்பாடுபட்டு அவரை வழிபடுவோரும் அவருக்கு தொண்டு புரிவதவரும் தியானிப்பவரும் தவம் புரிபவரும் யோகம் செய்பவரும் ஆகிய அணுக்கள் தொண்டர்களை அவரை காண முடியும் ஆழ்ந்த அன்பர்களே அவரை நேரில் கண்டுகளிக்க முடியும் கண்டவர் விண்டிலார் விண்டவர் கண்டிலார் என்பது முடிமொழி எனவே கண்ணுக்கு வெளிப்படையாக தெரியாததால் கடவுள் இல்லை என்று கூற முடியாது கடவுள் மறைந்துள்ளார் விறகுக்குள் தீயும் பாலுக்குள் நெய்யும் எள்ளுக்குள் என்னையும் மறைந்திருப்பது போல் கடவுள் நமக்குள்ளேயே மறைந்துள்ளார் தீக்கடை கோளால் கடந்து தீயை வெளிப்படுத்துதல் போல மத்தால் பால் நெய்யை வெளிப்படுத்துதல் போல உணர்வு என்னும் கடந்தால் முன் வந்து நிற்பார் என்றெல்லாம் ஆத்தியோர் கூறுகின்றனர் கடவுளை வெளிப்படையாக செய்யும் முயற்சி பற்றிய பாடல்கள் ஒன்று திருநாவுக்கு தேவாரத்தில் உள்ளது அதாவது உலகில் தீயினால் பாலில் படுமை போல் மறைய பிங்கிளம் மாமணி சோரியன் உறவுகோல் கட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையில் முன்கிற்கினே அதாவது பாலில் நெய்வு என்னும் ஒப்புமை நம்மால் வரும் திருவாய் மொழியில் கூறியுள்ளார் சிறந்த காலத்தில் நீர்வான் மண் பிறகும் ஆய பெருமானை கடந்த பாலின் நெய்யை போல் இவற்றில் எங்கும் கண்டுகொள் இது வந்து திருவாய் மொழியில் கூறியுள்ள பாடல் அடுத்ததாக செக்கிய ஆட்டினால் வெளிவருகிற எல்லுக்குள் எண்ணெய் என்னும் உழமையே மாணிக்க வாசகர் முடிந்துள்ளார் அதாவது கல்லும் கீழனும் மேலனும் யாழிலும் எல்லும் எண்ணையும் போழ்கின்ற எங்கதையே என்று மாணிக்க வாசகர் முடிந்துள்ளார் எனவே கடவுள் உண்டு அவர் மறைந்துள்ளார் என்பதாக கூறுகின்றனர் ஆத்திகர்கள் கூற மற்றும் ஒரு கருத்தையும் மீண்டும் மறப்பதற்கு அதாவது தந்தையின்றி மைந்தர் எவ்வாறு பிறக்க முடியும் தச்சரும் கொள்ளரும் என்று கருவிகள் எவ்வாறு உண்டாக்க முடியும் கொத்தனார் என்று கட்டணம் எவ்வாறு எழும்பும் நெய்வோர் என்று ஓவியம் ஏது ஆட்டோர் இன்றிகள் ஆடுமா மீட்டோர் என்று யாழிசை ஏது உழவர் இன்றி உணவுப் பொருட்களும் தொழிலாளர்கள் இன்றியது மற்ற பொருட்களும் எவ்வாறு உண்டாகும் எல்லாவற்றுக்கும் காரணங்கள் வேண்டும் காற்று இன்றி மரம் அசையுமா தீ இன்றி புகையுண்டா மலர் இன்றி மனம் ஏது காரணம் இன்றி காரியம் நடைபெறாது இதை போலவே மூல காரணர் ஒருவர் இல்லாமல் உலகங்கள் உண்டாயிருக்க முடியாது காரண காரிய அதாவது காரியவாதிகள் என்னும் நூலில் காரண காரிய வாதத்தின்படி கடவுள் உண்டு என்பதை நிறுவும் வகையில் பாடியுள்ள நான்கு பாடல்களாக சொல்றாங்க மண்டப கண்டோர் மயனுடன் எண்ணல் போடும் குண்டல முதல் கண்டோர் பொற்கன் என்றதன் விண்டுகள் கண்டோர் நெய்வம் ஏந்தல்லன் போடும் அண்டமற்ற கண்டம் செய்யும் இல்லன அறிவாய் நெஞ்சே அடுத்த இன்னொரு பாடலா சொல்றாங்க தீட்டுவன் இன்றி யாம சித்திரம் திகழ்பாவை ஆட்டுவன் இன்றி தாமே ஆடும திரவி யாழினி நீட்டுவன் இன்றி கீதம் விளையுமோ சார சரங்கம் நாட்டுவன் ஒருவன் இன்றி நன்மைகளுமோ தெரிந்து கொள்ளோ அடுத்து மரமுத அசைதலன்

குமரர் தாயின்றி இல்லை மேனின்ற கடவுளும் யாரோ ஒரு ஆற்றல் இன்றி யாரோ ஒருவர் இன்றி உலகங்களும் உயிர்களும் தோன்றியிருக்க முடியாது யாரோ ஒரு ஆற்றல் எனில் அந்த ஆற்றல் தான் கடவுள் ஆகும் எனவே கடவுள் என ஒரு பொருள் உண்டு என்ற உறுதி இவ்வாறாக இன்னும் பலவாறாக ஆத்திகவாதம் பேசப்பட்டு வீடு நடை போடுகின்றன ஆத்திகமா நாத்திகமா ஆத்திகம் நாத்திகம் என்னும் எது சரியானது என தீர்வு காண வேண்டும் நாத்திகர் இணை வினாக்களுக்கு உண்மையில் ஆத்திகம் நேரான சரியான பதில் கூற இயலாது ஏதாவது சுற்றி வளைத்து பேசி சரிகட்ட முயலலாம் அவ்வளவு அவ்வளவுதான் கடவுள் என ஒன்று இருப்பது உண்மையாயின் கண்ணாலேயோ மற்ற பொறி புலன்களாலோ அறிய முடியாதிருப்பதேன் முதலில் இந்த ஒரு கேள்விக்கு நேராக பதில் கூற முடியுமா காற்று என்பது கண்ணுக்கு தெரியவில்லை ஆனால் அது உடம்பில் உற்று உரசி அறியப்படுகிறது இனிப்பு என்னும் சுவை கண்ணுக்கு தெரியவில்லை அது வாயால் நாக்கால் சுவைத்து அறியப்படுகிறது மனம் வாசனை கண்ணுக்கு தான் ஆனால் அது மூக்கால் மூன்றும் இழுத்து உணரப்படுகிறது உணி ஓசை கண்ணுக்கு தோன்றவில்லை தான் ஆனால் அது காதால் கேட்டு அறியப்படுகிறது இதை போல கடலில் எந்த பொறி புலனாவது அறியப்படுகிறாரா முதலில் இந்த வினாவுக்கு விடை வேண்டும் விடை வராது விடை இல்லை அலவைகை அதாவது ஆத்திகர் சுற்றி வளைத்து ஒரு கருத்து சொல்வார் அன்பு என்னும் பண்பு தனியமாக கண்ணுக்கு தெரியவில்லை தான் மற்ற பொறிப்புலன்களும் அறியப்படவில்லைதான் ஆனால் தாய் தன் சேவைக்கு செய்யும் அரிய பெரிய உதவிகளை காணுங்கள் அன்பு என ஒன்று உள்ளது என கருதினால் உணர முடிகிறது ஒரு நோயினால் மிகவும் துன்பப்பட்டாலோ அல்லது இறந்துவிட்டாலோ அவரை சேர்ந்தவர்கள் விடும் கண்ணீரை கொண்டு அன்பு என ஒன்று உள்ளது என கருதினால் அறிய முடியாது இவ்வாறே பொறாமை சினம் முதலிய பண்டிகளையும் தனித்தனி உருவமாக கண்ணால் காண முடியாத மற்ற பொறிப்புலன்களால் உணர முடியாத அன்புக்கு சொன்ன செயல்களை போன்ற தொடர்புடைய செயல்களை கொண்டு கருதினால் அறிய முடிகிறது இவ்வாறு பொறிப்புலன்களால் அறிய முடியாமல் கருதினால் அளந்து நினைத்து யூகித்து அதாவது அனுமானித்து அறிவதற்கு கருத்தரவே என்ற பெயர் வழங்குவர் இதனை அனுமான பிராமணம் என்னும் பெயரால் வடமொழியில் வழங்குவர் தனி கண்ணுக்கு தெரியவை காட்சியளவே தமிழிலும் பிரச்சினைத்த பிராமணம் என்னும் வடமொழியிலும் வழங்குவார் நூல்களை படிப்பை வாயிலாக தெரிந்து கொள்வதற்கு அளவே என தமிழிலும் அக பிரமாணம் என வடமொழியிலும் பெயர் வழங்குவார் இந்த அளவைகளும் நூல் அளவை கொண்டு நூல்களை படித்த அறிவு கொண்டு கடவில் உண்மையை நம்பிவிட முடியாது கண்ணுக்கு தெரியாத அளவை கொண்டு கடவில் உண்மையை ஒத்துக்கொள்ள இயலாது ஆனால் நெருப்பின்றி புகையாது புகையை கொண்டு நெருப்பு உண்மையை நம்ப முடிகிறது காரணமின்றி காரியம் நகழாது காரியம் நிழந்திருப்பதை கொண்டு காரணம் ஒன்று காரணம் ஒன்று உண்டு என்பதை ஒத்துக்கொள்ள முடிகிறது இதே போலவே உலகங்களும் தோன்றியிருப்பதைக் கொண்டு அவற்றை தோன்றியவர் ஒருவர் இருப்பது உண்மையை நம்ப வேண்டும் என ஆத்திகர்கள் அதை அனுமான அதமணத்துக்குள் அடக்கிவிடலாம் நீங்களை படித்தவன் வாயிலாக ஒன்றை அனுமானிக்கலாம் அல்லவா எனவே கண்ணுக்கு தெரியவில்லை என்பதை கொண்டு கடவுள் இல்லை என கூற முடியாது கருத்தளவையைக் கொண்டு உண்மையை வேண்டும் காரணகாரிய வாதத்தின்படி கடவுள் ஒன்று என ஒத்துக்கொள்ள முடியும் என்பது ஆத்திகரின் வாதம் சரி ஆத்திகரின் காரணகாரிய காரிய வாதத்தையே ஒத்துக்கொள்ளலாம் அதாவது காரணம் இன்றி காரியம் நிகழாது நெருப்பின்றி புகழாது கொத்தனார் இன்றி கட்டணம் உருவாகாது காரணர் ஒருவர் கடவுள் இல்லாமல் அதாவது மூலக்காரணர் ஒருவர் இல்லாமல் உலகங்களும் உயிர்களும் உண்டாயிருக்க முடியாது என்ற காரண காரிய வாதத்தை ஒத்துக்கொள்ளலாம் ஆனால் இந்த வாதத்தின்படி நோக்குங்கள் நமக்கு மூல காரணர் ஒருவர் இல்லாமல் கடவுள் எவ்வாறு உண்டானார் கடவுளுக்கு மூல மூல இருப்பது தோன்றுவதற்கு மூல காரணமா இருப்பது எது காரணத்துக்கு மூல காரணம் எது என்று வினாக்களை அடுக்கி கொண்டே போனால் கிடையாது கடவுள் தானாக உண்டானாரா அவர் தோன்றுவதற்கு மூல காரணம் எதுவும் கிடையாது எதுவும் தேவையில்லை கடவுள் ஆதி அந்தம் இல்லாத தோற்றமும் ஒடுக்கமும் இல்லாத அநாதி பொருள் என்ற விடையே ஆத்தி ஆற்றியவர்கள் திரும்ப திரும்ப கூறுகிறார்கள் அந்த மாதிரி கடல் உயுக்கு மூல காரணம் தேவையில்லை எனில் உலகங்களும் உயிர்களும் மூல காரணமின்றி தாமாக தோண்டின என்று ஏன் கூறக்கூடாது ஏன் நம்பக்கூடாது எனவே காரண காரிய வாதத்தின்படி கருத்தலையன் அனுமான பிராமணத்தின்படி கடலில் உண்மையை நிலைநாட்டிவிட முடியாது உலகில் நூற்றாண்டுக்கு நூற்றாண்டு ஆண்டுக்கு ஆண்டு நாளுக்கு நாள் புதிய பொருட்கள் பல அறிவியலாளாக கண்டுபிடிக்கப்படுகின்றன முற்காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் அறியாத பொருட்கள் பல இக்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு பலராக அறியப்படுகின்றன இயற்கையில் மருந்திருக்க ரகசியமாக இருப்பேன் உண்மைகள் உட்பொருட்கள் அறிவியலால் கண்டுபிடிக்கப்பட்டு வெளிகுணரப்படுகின்றன இங்கே கண் ஒளி முதலான பொறி புலன்களா உணரவும் படுகிறது அங்கனம் இருக்க கடவுள் என்னும் பொரி மட்டும் பொறி புலன்களுக்கு தெரியும்படி கண்டுபிடிக்கப்பட்டு வெளிக்கொணராகப்படுவது ஏன் விஞ்ஞானிகளால் இயலாவிடனும் மெய்யானிகளாவது இதை செய்தார்களா வித்தை காட்டுபோன ஒரு கூடையை கழித்து வைத்து விட்டு என்னவோ உள்ளே இருக்கிறது இருக்கிறது என்று தேய்த்து கொண்டிருப்பான் எது அதுபோல கடல் இருக்கிறார் இருக்கிறார் என்று வித்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்களே தவிர கடலில் ஏதோ இருக்கிறார் என்ன விதமாக இருக்கிறார் என்று கால புலன்கள் உணரும் மையம் யாராவது கொண்டு வந்து அறிவித்தீர்களா இனி இனி மேலாவது இயலுமா வித்தை காட்டிக் கொண்டிருக்க கூடாது வெளி வேண்டும் கடையில் இருக்கிறேன் என்று தாமாக மக்கள் இனத்தின் கண்ணதியில் வந்து காட்சி தருவாரா கடையில் முன்னொரு காலத்தில் வெளிவந்து ஒருவருக்கு காட்சி தந்தார் பின்னர் மற்றொரு காலத்தில் வெளிவந்து மற்றொருவருக்கு காட்சி தந்தார் பின்பு வேறொரு காலத்தில் வெளிவந்து வேறொருக்கு காட்சி தந்தார் என்ற புராணங்களில் எடுத்து கதையால் எப்போது வித்தை காட்டுவது போன்றதுதான் அப்போது வெளிவந்தது உண்மையின இப்போதும் வெளிவரட்டுமே இனி எப்போதும் வெளிவருவார் உலகின் ஒவ்வொரு துறையும் அறிவியல் அடிப்படையில் ஆண்டுக்கு ஆண்டு திங்களுக்கு திங்கள் நாளுக்கு வளர்ந்து கொண்டே இருப்பது வளர்க்கப்பட்டு வருவதை வருகிறோம் உற்பத்தி கல்வி மருத்துவம் மின்சாரம் அணுகி ஆராய்ச்சி முதலிய நாளுக்கு நாள் மின்னல் வேகத்தில் வளர்ந்து வருவதை வளர்க்கப்பட்டு வருவதை காண்கிறோம் அங்கு இருக்க கடவுள் துறை மட்டும் ஏன் மேன்மேலும் வளர்ச்சி பெறவில்லை இங்கே மதங்களின் வளர்ச்சி மதவாதிகளின் வளர்ச்சியை சமய சடங்குகளின் வளர்ச்சி கோயில் குளங்களின் வளர்ச்சி தீர்த்துருவிழாக்களின் வளர்ச்சி பூசணை வழிபடுவதில் அதாவது பூசண வழிபாடுகளின் வளர்ச்சியை எடுத்துக் கொள்ள கூடாது இது ஆகும் சிறு பிள்ளைகள் தெரிவில் என்னென்ன விளையாடிய போல பெரிய பிள்ளைகள் ஆத்திகர்கள் கடலில் பெயரால் விளையாடும் ஓரளவாகிய பெரிய விளையாட்டு ஆகும் இவையெல்லாம் கடல் துறையின் வளர்ச்சி ஆகும் இந்த வேடிக்கை கடல் துறையின் வளர்ச்சியாக மாட்டாது இந்த வேடிக்கை விளையாட்டுகளை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கலாம் உண்மையான கடல் துறை வளர்ச்சி ஆவது கடல் அந்த காலத்தில் அங்கே அவருக்கு காட்சி தந்தார் இந்த காலத்தில் இங்கே இவருக்கு காட்சி கொடுத்தார் அவர் எவருக்கோ அளிக்கிறார் என்றெல்லாம் கடவுளிக்கிறார்களோ அந்த காட்சி தரும் கடல் செயல் எப்போதும் நடந்து கொண்டிருக்க வேண்டும் ஒரு காலத்தில் பதிமூணாயிரம் காட்சி அளித்தார் எனில் பின்னர் நூற்று கணக்கானவருக்கும் அதன் பின்னர் ஆயிரக்கணக்கான அதன் பிறகு நூறாயிரம் பின்னர் கோடி கணக்கானவருக்கும் அளித்து கொண்டிருக்க வேண்டும் இவ்வாறு நடப்படை கடல் துறையின் உண்மையான வளர்ச்சி

மற்ற துறைகள் வளர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த உண்மையான அன்பும் வளர வேண்டியதுதானே என் மேல் சிலம் கொள்ளக் கூடாது வேண்டும் நன்கு ஆற அமர சிந்தித்து பார்க்க வேண்டும் மேற்கூறியவற்றிலிருந்து புறப்படும் இது சார்பாக இன்னும் சில சொல்ல வேண்டியது உள்ளது புத்தர் பெருமானைய நாத்திகர் என புகழும் ஆத்திகர்கள் உள்ளனர் புத்தர் கடவுள் பற்றியும் பூசனை நோம்பு வழிபாடு பற்றியும் உபோகிக்கவில்லை இறுதியில் அடைவராக சொல்லும் வீடு பேரும் மோட்சம் பற்றியும் அவர் அக்கறை காட்டியதாக தெரியவில்லை நல்லொழுக்க நல்லொழிகளை பற்றி அவர் பெரிய வற்புறுத்தினார் நல்லொழுக்க நல்லொழிகளை பற்றி இந்த காலத்தில் சமூக சீர்திருத்தவாதிகள் வலியுறுத்துகின்றனர் அல்லவா இக்கொள்கை காரணமாக ஆத்திகர் சிலையா புத்தர் நாத்திகர் என புகழப்படுகிறார்கள் புத்தரை போலவே ஆதிசங்கரை நாத்திகர் என நவிழ்ந்தவர் உள்ளார் இவர்கள் ஆதிசங்கரன் அத்வை கொள்கையை நாத்திகன் என அவிழ்வதும் உண்டு அத்வைதம் என்ற சொல்லுக்கு இரண்டு அற்றது அதாவது ஒன்று என்பது பொருளாகும் கடையில் உயிர்களும் கடலும் உயிர்களும் வேறல்ல பொண்ணும் பணியும் போல அதாவது பொண்ணு ஒன்று பல வகை அணிகளான அணி ஆகியிருப்பது போல கடவுள் ஒருவரை எல்லா உயிர்களும் ஆயி உள்ளார் கடவுளே உயிர் கடவுள் அகம் ஹம்சு என்பது அத் உரை நூலில் ஒன்றாகும் இதன் பொருளை நானே கடவுள் என்பதாகும் நானே என்பது உயிர் தன்னையே செல்ஃப் குறிப்பதாக கொள்ள வேண்டும் இப்ப கடவுளை பத்தி ஆத்திகம் ஆத்திகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு தரப்பு கருத்தையும் நம்ம பார்த்துட்டோம் இதை வந்து பாத்தீங்கன்னா கடவுள் அப்படினுங்கிறது உங்களுக்குள்ள உணருங்க ஆனால் கடவுளை நிச்சயமாக உணரலாம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது நான் வந்து கடந்த பதினெட்டு வருடமா தியானம் பண்ணிட்டு இருக்கேன் தினசரி காலையில் காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு இருப்பேன் அந்த தியானத்து படி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயமா சொல்றது என்னன்னா கடவுள்னுங்கிற ஒரு இருக்காருன்னுங்கிறவங்களுக்கு இருக்காரு தான் டிடி பார்த்தா யூடியூப் சேனலை படிச்சு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க அனைவரும் பார்த்து பயனடைட்டும் தேங்க்யூ